வணக்கம் நண்பர்களே, நம்ம JK jobs இல் தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய Sriperumbudur பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் நிறுவனம், அதாவது மொபைலுடைய மதர் போர்டு தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் பிளாஸ்டிக் அண்ட் ரப்பர் ரிலேட்டடில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் அன்ஸ்கில்டு மற்றும் ஸ்கில்டு கேண்டிடேட்ஸ் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த நிறுவனத்துக்கான வேலையை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான இன்டர்வியூ இருக்காது. இவங்க கொடுக்கக்கூடிய கல்வி தகுதிகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா பேசிக் கொஷின்ஸ் மட்டும் தான் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் சொன்னீங்களாவே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக முப்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது இரண்டு முறை நமக்கு. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Sriperumbudur, திருவள்ளூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கிராஸ் சேலரி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் ஸ்கில்டு பர்சனுக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அன்ஸ்கில்டு பர்சனுக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். ஒன் ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எண்பத்தைந்து ரூபாயிலேருந்து தொண்ணூத்தைந்து ரூபா வரைக்கும் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வேலை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Sriperumbudur பகுதியில் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.